அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செந்தில்குமார் பரமேஸ்வரன். நான் வந்து பேரா அகாடமி மார்ஷியல் ஆர்ட்ஸோட ஃபவுண்டர் மற்றும் டைரக்டர். நான் அது மட்டும் இல்லாமல் வந்து தேசிய கராத்தே நடுவராகவும் தேசிய ப- கராத்தே பயிற்சியாளருமா இருக்கிறேன். அஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரா அகாடமி மார்ஷியல் ஆர்ட்ஸ் சார்பாக ஆசம் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து நூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துருக்கிறாங்க. அதில் அஞ்சு வயசுலேருந்து இருபத்தொரு வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பஞ்ச் பிளாக் வந்து நான் ஸ்டாப்பாக ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பண்ணிட்டு இருக்காங்க.
Let's go down.
அஹ் இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு என்ன ஒரு காரணத்துக்காக நம்ம இன்னைக்கு பண்றோம்னா, இந்த அவேர்னஸ் விழிப்புணர்வு தான். குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்கு போதைப் பொருள், அது மட்டும் இல்லாம வந்து டிவி, மொபைலு, இதுக்கு எல்லாமே அடிமையா இருக்கிறாங்க. அதுக்கு வேண்டி எல்லா குழந்தைகளும் விளையாடணும். அது மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருந்து எல்லாமே வந்து நம்ம கராத்தேல எல்லா கேம்லயும் இருக்குது. அதுல எல்லாமே கலந்துக்கணும். இந்த விழாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஆஹ், ஆறு மாசமா ட்ரைன் பண்ணிட்டு இருக்கிறோம் குழந்தைகளை. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு வயசுல இருந்து இருபத்தொரு வயசு வரை குழந்தைகள் வந்து காலையில மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்ல இருந்து ட்ரைன் பண்ணி அஹ், வராங்க கிளாஸுக்கு. இதுக்கு வந்து பெற்றோருக்கு நான் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.